கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாய் இருக்க வேண்டும் என்று உங்களுக்காக மன்றாடுகிறேன். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற கிருபையுள்ள வார்த்தை சங்கீதம் 21ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை பாருங்கள். அவருடைய மனவிருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். Praise the Lord. பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் தமது பிள்ளைகளின் மன விருப்பத்தின்படி அவர்களுக்கு தந்தருளுவாராம். இந்த வசனத்தை நீங்க கண்டிப்பா நம்பணும். இந்த வசனத்துக்கு மேல கை வச்சு நீங்க ஜெபிக்கணும். அப்பந்தான் உங்க வாழ்க்கையில உங்க மன விருப்பத்தின்படி தேவன் உங்களுக்கு நன்மையை செய்வார். இந்த உலகத்துல வாழ்ற மக்களை கவனிச்சு பாருங்க. அநேகர் தன்னை ஆசீர்வதிக்கப்படணும்னு நினைப்பாங்க. ஆனா அதை மனசுல அப்படி நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க, கனவு கண்டுகிட்டே இருப்பாங்க, வாயை திறந்து ஜெபிக்க மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? சிலர் தாங்க மனசுல விரும்புகிற அந்த ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி தேவ சமூகத்துல போய் காத்திருந்து ஜெபிப்பாங்க. இந்த ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. மனசுல ஆசைப்பட்டும் ஜெபிக்காம இருக்கிறவன் அந்த நன்மையை பெற்றுக்கொள்றது ரொம்ப கஷ்டம். ஆனா மனசுல ஆசைப்பட்டு அதை ஜெபத்துல கொண்டு போய் தேவ சமூகத்துல வைக்கிறவன் அதை ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்கிறது ஒரு 5 வருஷத்துலயோ 10 வருஷத்துலயோ கண்டிப்பா நடக்கும். இப்போ வசனம் கண்டிப்பா சொல்லுகிறது, திட்டமாய் சொல்லுகிறது, நமது தேவனாகிய கர்த்தர் உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு செய்வார், உங்கள் உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ள மாட்டார் என்று சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்படியானால் தேவ சமூகத்துல வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்க எந்த நன்மையை விரும்புகிறீர்களோ, எந்த ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறீர்களோ, அல்லது எந்த மேன்மைக்கு காத்திருக்கிறீர்களோ, அதை தேவ சமூகத்துல விண்ணப்பமாய் வைக்கும் பொழுது அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. அவர் உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்தருள்வார். அதை நீங்க விசுவாசிக்கவும் செய்யணும். எனக்கு ஒரு தம்பியை தெரியும். அந்த தம்பி அடிக்கடி சொல்லுவான், அண்ணே, ஆண்டவர் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிற தேவன் அல்ல, அதனால என்ன ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சா ஆசீர்வதிப்பார், இல்லைன்னா ஆசீர்வதிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்ப நான் சொன்னேன், ஏன் நீ இப்போ புலம்புறன்னு? இல்லை புலம்புல, அதான உண்மைன்னா. இல்லை, அது உண்மை இல்லை. நீ ஆசீர்வதிக்கப்படணும்னு விரும்புனா போய் காத்துரு. ஒரு கானானிய ஸ்திரீ என் பிள்ளைக்கு பிசாசு பிடிச்சிருக்கு, அதை துரத்தி விடுன்னு கேட்கும்போது ஆண்டவர் பதில் சொல்லலை.
அவ பின்தொடர்ந்து போகும் பொழுது கூட ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு வரலன்னே சொல்லிட்டார். ஆனாலும் அவள் ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாள். எப்படி? அவள் தொடர்ந்து அவரை பின்பற்றினது. அவள் அவர் ஆசீர்வதிக்க மாட்டேன்னு சொன்னாலுமே அவள் பொறுமையாய் போய் அவருடைய மனதை கரைய பண்ணினாள். அவளுடைய பொறுமை, அவளுடைய பிரயாசம், அவளுடைய காத்திருத்தல். உனக்கு ஆசீர்வாதமே கிடையாதுன்னு சொன்ன ஆண்டவர் அவளை ஆசீர்வதிக்கிறார், அவ மகளை சுகமாக்குறார். அப்ப தேவனுடைய பிள்ளைகளை நல்லா கவனிங்க. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அவர் உம்முடைய மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளுவார்னா, நீங்க எதை ஆசைப்படுறீங்களோ தேவ சமூகத்துல பொறுமையா காத்திருக்கணும். எனக்கு ஒரு வீடு வேணாம் ஆண்டவரே, எனக்கு நல்ல சரீர சுகம் வேணாம் ஆண்டவரே, எனக்கு பரிசுத்தாவியின் அபிஷேகம் வேணாம் ஆண்டவரே, எனக்கு நல்ல தீர்க்க தரிசன வரங்கள் வேணும் ஆண்டவரே, என் மனைவி என்கிட்ட சண்டையே போடக்கூடாது, அன்பா இருக்கணும் ஆண்டவரே. நீங்க எதெல்லாம் விரும்புறீங்களோ, என் பிள்ளைக்கு திருமணம் வருது, ஒரு 30 பவுன் நகை போட்டு கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் ஆண்டவரே, எனக்கு இருக்கிற கடனெல்லாம் மாறணும்னு ஆசைப்படுறேன் ஆண்டவரே. நீங்க எதையெல்லாம் விரும்புறீங்களோ பொறுமையாய் காத்திருந்து ஜெபம் பண்ணிட்டே இருங்க. யாருக்கு தெரியும், 5 வருஷம் கழிச்சு உங்களுக்கு கிடைக்கலாம், இல்ல 10 வருஷம் உங்களுக்கு கழிச்சு கிடைக்கலாம். எத்தனை வருஷம் கழிச்சு கிடைச்சாலும் உங்க மன விருப்பம் நிறைவேற்றப்படுமே. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்றாரு, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. நான் நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்த்துருக்கிறேன், ரட்சிக்கப்படணும்னு ஒரு வருஷம் ஜெபம் பண்ணுவான், கண்டினியூவா ஜெபம் பண்ண மாட்டான், விட்டுருவான். நீங்க விரும்புகிற ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும்னா தேவ சமூகத்துல பொறுமையாய் விசுவாசமாய் காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. உங்கள் மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில கிருபையுள்ள வார்த்தை தருவதற்காய் ஸ்தோத்திரம். உங்க அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தந்து ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் மன விருப்பத்தின்படி அவர்களுக்கு கொடுப்பீராக, அவர்கள் விரும்புகிறதிலும் அதிகமாய் கொடுப்பீராக. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்குள் ஆசீர்வதிக்கப்பட கிருபைக்குள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.